சுந்தர மகாலிங்கம் கோவிலில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஜெயராமிடம் கேட்கலாம். ஜெயராமன், ஆடி அமாவாசை தொடங்கும் முன்பாக சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோவிலில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய குவிந்திருக்கின்றனர். அது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக மோகன்ராஜ், விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு அருகே பிரசித்தி பெற்ற சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் வரும் நான்காம் தேதி ஆடி அமாவாசை திருவிழா நடைபெற உள்ளது. இந்நிலையில் இந்த ஆடி அமாவாசை திருவிழாவை முன்னிட்டு இன்று ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வரை ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை பக்தர்கள் மலையேறி சென்று வழிபாடு நடத்த வனத்துறை மற்றும் கோவில் நிர்வாகம் சார்பில் ஏற்கனவே அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இந்த அனுமதி வழங்கப்பட்டிருந்த நிலையில் விருதுநகர் மாவட்ட நிர்வாகம் மற்றும் மதுரை மாவட்ட நிர்வாகம் சார்பில் சுகாதாரத்துறை, வனத்துறை, போக்குவரத்து துறை, தீயணைப்பு மற்றும் பேரிடர் மீட்புத் துறையினர் இணைந்து பல்வேறு முன்னேற்பாடுகளை செய்துள்ளனர். இன்று பிரதோஷம் என்பதாலும் ஏராளமான பக்தர்கள் காலை முதலே சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் கோவிலில் சாமி தரிசனம் செய்த குவிந்தனர். சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் வசதிக்காக இருபத்தி நான்கு மணி நேரமும் பேருந்து வசதி செய்யப்பட்டுள்ளது. இரு இடங்களில் தற்காலிக பேருந்து நிறுத்தம், ஆறு இடங்களில் வாகன காப்பகமும், மகாராஜபுரம் விளக்கு பகுதியில் தற்காலிக ஆட்டோ நிறுத்தமும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. சதுரகிரியில் மலையேறி சென்று காலை ஆறு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை மட்டுமே மலையேற பக்தர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. பேருந்து நிறுத்தம் அருகே இருநூறு பக்தர்கள் தங்கும் வகையில் தற்காலிக கொட்டகையும் அமைக்க அதிகாரிகள் உத்தரவிட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தானிப்பாறை அடி அடிவார பகுதியில் பக்தர்கள் நடந்து செல்லும் சாலையில் இருபத்தி ஒரு இடங்களில் குடிநீர் வசதியும் நான்கு இடங்களில் மருத்துவ முகாம்களும் அமைக்கப்பட்டுள்ளன. வனத்துறை மற்றும் பேரிடர் பேரிடர் மீட்பு பணியினர் மலைப்பகுதிகளில் பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட்டு வருகின்றனர். மதுரை மாவட்ட காவல்துறையினர், வனத்துறையினர் என அடிவார பகுதியிலிருந்து கோவில் வளாகம் வரை சுமார் ஆயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மலைப்பாதையில் ஐந்து இடங்களில் குடிநீர் தொட்டியும் பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் தன்னார்வலர்கள் மூலம் பக்தர்களுக்கு குடிநீர் வழங்குவதற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தற்காலிக பேருந்து நிறுத்தங்களில் பக்தர்களுக்கு தற்காலிக கழிப்பறை வசதிகளும் நாற்பது இடங்களில் செய்யப்பட்டுள்ளது. மேலும் அவசர காலத்தில் உதவும் வகையில் ஐந்து நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன. மொத்தமாக இந்த பாதுகாப்பு பணியில் ஆயிரத்தி எண்ணூறு காவல்துறையினரும் இருநூறு தீயணைப்பு மற்றும் பேரிடர் மீட்பு பணியினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மோகன்ராஜ்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி ஜெயராம்.